Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பன்னீர் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த பன்னீர் கிரேவியை நல்லா ஒரு சாஃப்டான சப்பாத்தி, பூரி, புலாவ், அதே மாதிரி நான் வகைகளோடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் சாஃப்டாக சப்பாத்தி எப்படி செய்யணும், அதே மாதிரி வீட்டிலையே தந்தூரி இல்லாமல் நான் எப்படி செய்யணும் அப்படிங்கிற ரெசிபியெல்லாம் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த பன்னீர் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ பன்னீர் கிரேவி செய்கிறதுக்கு முன்னாடி பன்னீரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக பேனில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இந்த எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அடுத்ததாக கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறவாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கப்பே லைட்டாக இந்த மசாலாவை வந்து வறுத்து விடுங்க, கருகிடக்கூடாது. ஒரு நிமிஷம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதில் 150 கிராம் அளவுக்கு பன்னீரை இந்த சைஸ்க்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை சேர்த்துக்கோங்க. மசாலா கருகிடாமல் அடுப்பு தீயை மீடியமாகவே வச்சு நல்லா இதை ரோஸ்ட் பண்ணி விடுங்க. ரோஸ்ட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் தான் எல்லா சைடும் பரட்டி விட்டு ரோஸ்ட் பண்ணணும். அதாவது நீங்கள் பன்னீரை தொட்டு பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கணும். ரொம்ப நேரம் வேக வச்சிங்கனாலும் ஹார்டாக போயிடும் கிரேவியில் போட்டதுக்கப்புறமா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனால் போதும். எல்லாமே நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இந்த பன்னீர் கிரேவி பண்ணுறதுக்காக ஒரு பேனில் 1.5லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயோடைய கொஞ்சமாக வந்து பட்டரும் சேர்த்துக்கலாம். அதாவது வெண்ணெய் வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிரிஞ்சி சேர்த்துருக்கிறேன், கூடவே கருப்பு ஏலக்காய் சேர்த்துருக்கிறேன். இந்த கருப்பு ஏலக்காவோட ஃப்ளேவர் வந்து இந்த கிரேவிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கிடைக்கலன்னா நீங்கள் வந்து பச்சை ஏலக்காய் 2 சேர்த்துக்கோங்க. இது கிடச்சதுன்னா ஒன்றே ஒன்று போட்டால் போதும். இது எல்லாம் நல்லா செவந்ததுக்கு அப்புறமா இதில் வெங்காயம் சேர்த்துக்க போகிறேன். சின்ன சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயம் 2 சாப்பரில் போட்டு பொடியாக நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் 1.25 கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கப்பே பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கலாம். அப்புறம் சீக்கிரமாக நமக்கு வதங்கி வந்துடும். இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், வெங்காயம் நல்லா வதங்கி லைட்டாக நிறம் மாறி இருக்குது. இந்த சமயத்தில் இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்க்க ஆரம்பிக்கலாம்.
இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/8 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா இதில் வந்து நம்ம மிளகுத்தூளும் சேர்க்க போகிறோம். அடுத்ததாக நிறத்துக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். இதில் நிறம் மட்டும்தாங்க இருக்கும், காரம் இருக்காது. அடுத்ததாக 2 டீஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரக பொடியும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா எல்லாமே கருகிடாமல் மிதமான தீயில நல்லா பக்குவமாக வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா தக்காளி, நல்லா மீடியம் சைஸில் இருக்கிற தக்காளி 2 தக்காளி எடுத்து மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் போட்டு நல்லா வதக்கி விடலாம். இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கப்பயே இதில் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா பொடி போடலாம். நான் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சன்னா மசாலா பொடின்னு கடையில் கிடைக்கும் இல்லையா, அது வந்து ஒரு 3/4 டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கரம் மசாலா இருந்ததுன்னா நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இதையெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். இது வந்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரியணுங்க, அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ மசாலா பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிய தொக்கு மாதிரி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் இதில் ஒரு 3/4 கப்லேருந்து 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் இது கொதிக்கட்டுங்க. இதுலேயே வந்து இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு, ஏற்கனவே வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுட்டேன். மிச்சத்துக்கு ஒரு 3/4 டீஸ்பூன் இப்போ உப்பு போட்டு நல்லா கலந்து இதை கொதிக்க விடலாம். இது கொதிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே இதுக்கு வந்து ஒரு விழுது வந்து முந்திரி பருப்பில் அரைக்கணும். அதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு 5-6 முழு முந்திரி பருப்பை கொஞ்சமாக பால் ஊற்றி ஊற வச்சுருக்கிறேன். இப்போ இதை அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச முந்திரி பருப்பையும் பாலையும் வந்து இதில் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு பால் அலர்ஜி அப்படின்னா முந்திரி பருப்பை தண்ணியில் கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். பால் ஊற்றி செய்கிறப்ப நல்லா டேஸ்ட் வந்து உங்களுக்கு ரிச்சாக இருக்கும். தேவைப்படுற அளவுக்கு இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றி கூட நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ இந்த மசாலா பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு, எல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கசூரி மெத்தி சேர்க்க போகிறேன். அதாவது 1 டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மெத்தி, காஞ்ச வெந்தயக்கீரையை நல்லா வந்து கைகளால் பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து இந்த கிரேவியில் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா சேர்ந்து இன்னும் கொஞ்சம் நேரம் இது கொதிச்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் அந்த அரைச்சி வச்சிருக்கிற அந்த முந்திரி பருப்பு விழுதை சேர்த்துக்கலாம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3/4 கப் அளவுக்கு பால் ஊற்றி அரைச்சிருக்கிறேங்க. அதனால் உங்களுக்கு இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. இதெல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொதிக்கிறப்ப இது கெட்டியாக ஆரம்பிக்கும். அதனால் இதில் கொதிக்கிற தண்ணி ஒரு 1/2 கப்பு சேர்த்துக்கிறேங்க. இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை நல்லா கொதிக்க வைக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 5-6 நிமிஷத்துக்கு மூடி வச்சு வேக விடுங்க. நல்லா வெந்து வரட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 நிமிஷமாக ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க வச்சுருந்தேன். அந்த கிரேவி நிறம் பார்த்தீங்களா உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். போட்டிருக்கிற எண்ணெயெல்லாம் கசிஞ்சு நல்லா ரிச்சான கலரில் இருக்குது பார்த்தீங்களா. இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா பன்னீர், அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அந்த பன்னீரில் இருக்கிற அந்த எண்ணெயோடையே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பன்னீர் எல்லாம் போட்டதுக்கப்புறமா நல்லா கலந்து விடுங்க. இதெல்லாம் கலந்ததுக்கப்புறம் பன்னீரை வந்து அதிக நேரம் வேக வைக்கக்கூடாதுங்க. கரெக்டாக ஒரு 3 நிமிஷம் கொதிச்சா போதும். கடைசியாக இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகு பொடியை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து கொஞ்சம் கூட சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அந்த இனிப்பு, புளிப்பு, காரம் இது எல்லாமே இந்த இதில் பேலன்ஸ் பண்ணி காட்டும். அதுக்காக தான் இது ஒன்றும் ரொம்ப வந்து இனிக்காதுங்க கிரேவி. இதை மூடி வச்சு ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் கொதிக்க வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3 நிமிஷம் தான் கொதிச்சுது. கிரேவி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தக தகன்னு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகள் தூவி நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா கன்சிஸ்டன்சி ரொம்ப வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சி இருந்துச்சு அப்படின்னா எல்லா வகையான டிஃபனோடையும் புலாவோடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோடு இந்த பன்னீர் கிரேவியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.